கிறிஸ்தவர்களே எச்சரிக்கையாயிருங்கள். நற்செய்தி பெருவிழா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று என்ற காணிக்கை கவரில் லூக்கா நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை விடுவிக்க களமிறங்கும் கடவுள் என்று தவறாக அச்சிடப்பட்டிருக்கிறது. இது கிறிஸ்தவ மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வேதத்தில் லூக்கா நான்கு பதினெட்டில் கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும் நொறுங்குண்டவர்களை விடுதலையாக்கவும் என்று எழுதப்பட்டுள்ளதை தவறாக அச்சிடப்பட்டுள்ளது. இது குறித்து பலரும் சமூக வலைத்தளங்களில் இயேசு கர்த்தர் எங்கே, அதை தவிர்த்து எந்த கடவுளை குறிப்பிடுகிறீர்கள் என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர். இந்த கவர் எங்கே கொடுக்கப்பட்டது என்ற தகவல் கிடைக்கவில்லை என்றாலும் இவை அனைத்தும் கடைசி காலத்தில் நடக்கும் சம்பவங்களே. ஆதலால் கள்ள உபதேசங்களுக்கு மிகுந்த கவனமாயிருங்கள். இப்படிப்பட்ட காரியங்களை கொண்டு வரும் பிசாசின் தந்திரங்களுக்கு மிகுந்த எச்சரிக்கையாயிருங்கள்.